krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் வளர்ச்சியடைந்த கிராமங்களை krishnagiri நகராட்சியுடன் இணைக்க வேண்டும், தேசிய மக்கள் கட்சியின் krishnagiri மாவட்ட தலைவர் சந்திரமோகன் கோரிக்கை. krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அனைத்து துறை அலுவலர்கள், அனைத்து அரசியல் கட்சியினர் மட்டுமின்றி கிராம மக்களும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தேசிய மக்கள் கட்சியின் krishnagiri மாவட்ட தலைவர் டாக்டர் KM Chandramohan பேசும்போது, தமிழக அரசு வளர்ச்சியடைந்த பகுதிகளை அருகில் உள்ள நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளுடன் இணைக்கப்படும் என்று அறிவித்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்கது என்றும், krishnagiri நகராட்சியுடன் கட்டிக்கானப்பள்ளி, வெங்கடாபுரம், பயனப்பள்ளி, குறிப்பாக krishnagiri நகராட்சி அருகில் உள்ள வளர்ச்சியடைந்த தண்டேகுப்பம், அகசிப்பள்ளி, VIP நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளையும் krishnagiri நகராட்சியுடன் இணைக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப், திமுக நகர செயலாளர் நவாப், தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் சின்னராஜ், பாட்டாளி மக்கள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் மோகன்ராம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
hosur நகராட்சி, krishnagiri நகராட்சி பேரூராட்சியாக அப்கிரேடேஷன் பண்றதுக்கான ப்ரொபோசல்ஸ் வந்து அனுப்பி கெசட்ல வந்திருக்கு. ஸோ இதற்கான வந்து உங்களோட கருத்து கேட்பு கூட்டம் வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரால் வந்து நடத்தப்பட உள்ளது. இந்த கூட்டத்தை நடத்த வருகை தந்த நம்ம மாவட்ட ஆட்சியர் மற்றும் hosur சார் ஆட்சியர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்போ hosur நகராட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ சொல்லிட்டோம், இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். hosur நகராட்சியோட மாநகராட்சியோட சேர்க்கறதுக்கு வந்து பேக்கியப்பள்ளி, நல்லூர், ஒன்னல்வாடி, கொத்தகொண்டப்பள்ளி, பேரண்டப்பள்ளி இதெல்லாம் வந்து முழுமையாக அந்த ஊராட்சி அப்படியே வந்து hosur மாநகராட்சியோட சேர்க்கறதுக்கான ப்ரொபோசல் இருக்கு. சென்னசந்திரம், துறப்பள்ளி அக்ரஹாரம் வந்து பார்ட்டா சேர்க்க போறோம். ஸோ மொத்தம் ஒரு 7 ஊராட்சிகள் வந்து மாநகராட்சியோட சேர்க்கறதுக்கு ப்ரொபோசல்ஸ் இருக்கு. கட்டிகானப்பள்ளி பஞ்சாயத்து முழுவதுமா மட்டும் சேர்க்கறதுக்கு நமக்கு கெசட் நோட்டிபிகேஷன்ஸ் வந்திருக்கு. பேரூராட்சியா கெலமங்கலம்ல இருக்கிற பிளாக்ல இருக்கிற ராயக்கோட்டை பஞ்சாயத்து அப்படியே அப்கிரேடட் டு டவுன் பஞ்சாயத்து, சூளகிரி பஞ்சாயத்து அப்படியே முழு பஞ்சாயத்தையும் டவுன் பஞ்சாயத்தை அப்கிரேட் பண்ண ப்ரொபோசல்ஸ் இருக்கு.
கவர்மெண்ட் பாலிசி நீங்க
Thank you sir. அதே போல krishnagiri நகராட்சி கட்டிகானப்பள்ளி சேர்க்கிறீங்க சார். செலவு பண்ணி கார்ல வந்தா காசு கேட்கலாம், டூ வீலர் வந்தா பணம் கேட்கலாம், டிராபிக் இடைஞ்சல். ஆகீங்க மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் உங்க சார்பில் உங்க பீரியட்ல மாநகராட்சியா ஆவதற்கு மாவட்ட ஆட்சியருக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லி தேசிய
அதாவது டெத் சர்டிஃபிகேட் இருக்கு, இந்த ஃபார்மை நாங்கள் அனுப்பி உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்தால் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் வந்துச்சுன்னா நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். அப்ஜெக்ஷன் வரலன்னா டெலீட் பண்ணிடலாம். அதனால டெத் சர்டிஃபிகேட் அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்றது வந்து நடைமுறை கிடையாது. ஸோ இந்த 10,000 இது அப்படின்றது வந்து நீங்க சொல்றது கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்க ரெவன்யூ டீம் வச்சு டெத் சர்டிஃபிகேட் இருக்கான்னு பார்த்துட்டு நாங்கள்
ஊரை விட்டு போய் 15-20 வருஷம் ஆச்சு.
ஊரு விட்டு போறது வந்து மறுபடியும் ஒரு ஃபார்ம் அனுப்புறோம். ஊரு விட்டு போனா நான் ஓட்டு போடுறதுக்கு ஊருக்கு வருவாங்கன்னா அவங்களோட ஓட்டு உரிமையை நம்ம பறிக்கிற மாதிரி ஆயிடுது இல்ல. நான் சென்னையில வேலை பார்க்கறேன், எனக்கு ஓட்டு krishnagiriயில இருக்கு, ஓட்டு போடும் போது தான் நான் இங்க வரேன் அப்படின்னா அவங்க போடுறாங்களோ போடலையோ அதுல அவங்க கிட்ட அப்ஜெக்ஷன் கேட்கறோம்.
ஊர் விட்டு.
அவங்க அப்ஜெக்ஷன் சொன்னா நாங்க வந்து ஸ்டாப் பண்றோம். சொல்லலைன்னா ஷிஃப்டட்னு ஒரு இது இருக்கு, ஷிஃப்டட் அப்படி டிசி இருக்கு, நாங்க வந்து அதை பண்ணிடுறோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.